பெரியாழ்வார் வளர்த்தெடுத்த பெண்பிள்ளை கோதை நாச்சியார் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையில் நாம் இன்று ஆறாவது பாசுரத்தின் ஆண்டாள் பாசுரம் ஆறாவது திருப்பாவையின் அர்த்தத்தை அனுபவிப்போம். புள்ளும் சிலம்பினகான் என்று தொடங்குகிறது. திருப்பாவையின் இரண்டாவது பகுதிக்கு நாம் நுழைகிறோம். இவற்றை பள்ளி எழுச்சி பாடல்கள் என்றும் சொல்வார்கள். இது முதல் 10 வகையான கோபியர்கள் எழுப்பப்படுகிறார்கள். பக்தர்களின் வகை என்றும் சொல்வார்கள். உள்ளே உறங்குபவளுக்கும் வெளியே நிற்பவளுக்கும் இடையில் உரையாடல் வடிவத்தில் இவை திகழ்கின்றன. இந்த பாடல் விளக்கங்களில் அப்படி காட்டுகிறார்கள். பிள்ளாய் பிள்ளாய் என்று உள்ளே உறங்குவளை அழைக்கிறாள். பிள்ளைமை தன்மை உடையவளே எழுந்திரு. பறவைகள் கூட்டில் எழுந்து சப்திக்கின்றன. பறவைகளின் தலைவனான கருடனின் ஆலயத்திலிருந்து பிறரை அழைக்கின்ற வெண்மையான சங்கின் பேரொலி உனக்கு கேட்கவில்லையா? பேய் பிடித்தது போல் உறங்கும் பெண்ணே, சக்கர வடிவாகி திருட்டுத்தனமாக தன்னை அழிக்க வந்த சகடாசுரனை பிள்ளை பிராயத்திலேயே தனது திருவடிகளை உந்தி அறிந்து எரிந்து அழித்தவனை, பாற்கடல் வெள்ளத்தின் இடையில் திருவனந்தனாகிய ஆதிசேஷன் மீது யோக நிதிரை புரிகிற உலகின் வித்தானவனை, முதற்காரணமான பரம்பொருளை மனதில் தியானித்து முனிவர்களும் யோகிகளும் விடியற்காலை மெதுவாக எழுந்திருந்து ஹரி ஹரி என்று எம்பெருமானின் திருப்பெயர்களை உச்சரிக்கின்ற பெரும் சப்தம் உனது காதில் விழவில்லையா? புள்ளும் சிலம்பின காண். பறவைகளின் சப்தம் விடியற்காலையில் கேட்கக்கூடியது. கூட்டிலிருந்து எழுந்து பறவைகள் கடமை செய்ய புறப்படும் ஓசையை கேள் என்று கூறாமல் காண் என்கிறாள். இயற்கை வளம் நிரம்பிய ஊர் ஆதலால் படுக்கை நின்றே காணலாம். பறவைகள் எழும் சப்தத்தை புள்ளும் சிலம்பின காண் என்று சொல்வதால் அது கூட்டை விட்டு வெளியேறி செய்யும் ஓசை என்றும் இது கூட்டுக்குள் செய்யும் ஒலி என்றும் சொல்லலாம். புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? முதல் அடையாளம் சிறு ஒலி. அதுதான் கேட்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, பேரொலி, இந்த சங்கத்தின் பேரொலி உனக்கு கேட்கவில்லையா? புள்ளரையன் பறவைகளுக்கெல்லாம் தலைவன் கருடன், கருடனுக்கு தலைவன் திருமால். அந்த திருமால் கோயில் கருடன் சன்னதியிலிருந்து வெண் சங்கின் பேரொலி வருகிறதே கேட்கவில்லையா? கண்ணனாகிய கருந்தெய்வம் நேரே வந்திருக்கையில் இன்னொரு கோயிலா கோகுலத்தில் என்று கேட்டு, ஆம், மனித அவதாரத்துக்கு சேர அயோத்தியில் முடிசூடுவதற்கு முன் சீதையோடு சென்று நாராயணனை வழிபட்டான் ராமன் என்று வால்மீகி கூறுவது போன்று இங்கு கண்ணன் வழிபடவும் ஒரு கோயில் உண்டு. புள்ளரையன் கோவில் அது. பிள்ளாய் எழுந்திராய், பிள்ளைத்தன்மை உடையவள், இந்த பக்தி உடைய கோபியர் கூட்டத்துக்கு புதியவள் அவள்.
பேய்முலை நஞ்சுண்டு. கண்ணனை பற்றி சொன்னால்தான் இந்த கோபியர்கள் நெஞ்சுருகும். கண்ணனுக்கு ஒரு ஆபத்து என்றால் நிலை கொள்ளாமல் தவிப்பார்கள். பிள்ளை பிராயத்தில் ஆயப்பெண் வடிவிலே வந்தாள் பூதனை. அரக்கி கண்ணன் குழந்தையை கொல்ல குழந்தை அவளிடம் தாவினான், பால் உண்டான். அவளது மார்பகங்களிலிருந்து பாலை மட்டுமா, அவள் உயிரையும் சேர்ந்து குடித்து விட்டான். ராமாவதாரத்திலும் முதலில் பலியானவள் தாடகை என்பவள்தான் முதலில். கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. ஒரு ஆபத்தா ரெண்டாபத்தா சொல்ல பூதனை எடுத்து வந்தான் சகடாசுரன். பக்கத்தில் இருந்த சக்கரத்தில் புகுந்து கொண்டு கழன்று வந்து கண்ணன் மீது விழுந்தான். ஐயோ, குழந்தைக்கு என்னாகுமோ என்று பயப்படும் வேளையில் குழந்தை தனது சிறிய கால்களை உதைத்து கொண்டு அழுது பால் கொடுக்க நேரமானால் குழந்தை இயல்பாக அழுவது போல முலைவர் அவர் தாழ்ந்த தென்று மூரித்த திருவடிகளால் என்று உதைத்தான் சகடரசனே. அசுரன் உயிர் போய்விட்டது. கால் ஓச்சி எம்பெருமானின் திருவடிகள் நம்மை காப்பாற்றுபவை. அவற்றின் பெருமைகளையெல்லாம் பேசுகிறார்கள் கோபியர்கள். எல்லா உயிர்களையும் நம் திருவடிகள் காப்பாற்றும் என்று சொல்கிறார்களே, அதை உறுதியாக நம் பக்தர்கள் நம்புகிறார்களே. இப்போது நமக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கிறது, நமது திருவடிக்கு ஒரு பரீட்சை வைத்துதான் பார்ப்போமே என்று பெருமாள் எண்ணினானாம். திருவடிக்கு வைத்த பரீட்சையில் திருவடி வென்று விட்டதாம். நம்மையே காப்பாற்றிய திருவடிகள் கட்டாயம் நம் பக்தர்களையும் காப்பாற்றும் என்று தனக்குத்தானே மகிழ்ந்து கொண்டானாம் கண்ணன். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து. வெள்ளை வெள்ளத்தின் மேல் மேலொரு பாம்பை மெத்தையாக விரித்து கொண்டு அதன் மேல் கள்ளநித்திரை கொண்டு கொள்கிறான் பரமன் திருமால். நீரே குளுமையானது, அதில் அரவு நாகம் குளிர்ச்சியுடன் குளிர்ச்சி. அவன் உறங்குவதில்லை, உறங்குவது போல் யோக நித்திரை செய்கிறான். வித்து உலகின் முதற் பொருள் விதையை நீர்ப்பாங்கான நிலத்தில்தான் விதைப்பார்கள். அந்த வித்து வெள்ளத்திலே உறைகிறது. ஆலமர் வித்தின் அருங்குரலானான் என்பார் கம்பர். முதல் தனி வித்தேயோ என்பார் நம்மாழ்வார். உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும். கூட்டில் பறவைகள் செய்யும் ஒலி மற்றும் புள்ளரையன் கோயில் சங்கநாதமாகிய பேரொலி, இந்த இரண்டு அடையாளங்களை காட்டியது மட்டுமல்லாமல் மூன்றாவதான அடையாளம் சகடாசுரனை அழித்தவனும் திருப்பாற்கடலில் திருவனந்தனாகிய ஆதிசேஷனில் திருக்கண் வளருபவனுமான முதல் தனிவித்தாகிய இறைவனை ஹரி ஹரி என்று நெஞ்சில் தியானித்து முனிவர்களும் யோகிகளும் ஆகிய இருவகைப்பட்டவர்களும் மெதுவாக தமது படுக்கையிலிருந்து எழுந்து ஹரி என்று ராமன் திருநாமங்களை உச்சரித்து அந்த நாளை தொடங்குகிறார்கள். இந்த பேரரவம் பெரிய சப்தம் உன் காதில் விழ உள்ளத்துக்குள் புகுந்து உள்ளத்தை குளிரச் செய்யவில்லையா என்று கேட்கிறார்கள் வெளியிலே நின்று கொண்டிருக்கும் கோபியர்கள்.
உள்ளே உறங்குபவர்கள் உறங்கினாலும் தியானம் செய்பவர்கள், வெளியே இருந்து அழைப்பவர்கள் பக்தி யோகத்திலிருந்து பாடி பேசி வழிபட்டு இறைவனை அடைய என்பவர்கள். இப்படி அழைத்த அளவிலே அந்த பிள்ளையை பிள்ளைத்தன்மையுடைய முதல் வீட்டு பெண் இவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டாள். அடுத்த வீட்டுக்கு செல்லப் போகிறார்கள். திருப்பாவையில் 6 முதல் 15 பாடல்களில் 10 ஆழ்வார்கள் எழுப்பப்படுவதாக சொல்கிறார்கள். ஆழ்வார்களை ஆண்டாள் எழுப்புவதென்பது பொருந்தாது. 10 வகையான ஆழ்வார்களுக்கு ஒப்பான பக்தர்கள் குறிக்கப்படுகிறார்கள் என்று நாம் அனுபவிக்க வேண்டும். பிள்ளாய் என்றதால் பிள்ளமை உணர்வுடன் உலகின் தலைவனான எம்பெருமானுக்கு என்ன நேர்ந்து விடுமோ என்று பல்லாண்டு பாடிய பெரியாழ்வாரை ஒத்த ஒரு பெண் இந்த பாட்டில் எழுப்பப்படுகிறாள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாட்டை நாம் சங்கீத வடிவில் கேட்போம். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேமுலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ள தரவில் தூயில் அமர்ந்த வீத்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய். புள்ளும் சிலம்பின காண். பெரியாழ்வார் வளர்த்தெடுத்த பெண்பிள்ளை கோதை நாச்சியார். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையில் நாம் இன்று ஆறாவது பாசுரத்தின் ஆண்டாள் பாசுரம் ஆறாவது திருப்பாவையின் அர்த்தத்தை அனுபவிப்போம்.